எத்தனையோ புத்தகங்களை கற்றிருக்கின்றேன். எனக்கு பிடித்த புத்தகமாக இருக்கும் ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் உள்ள சில விடயங்களை கூறுகின்றேன். அந்த புத்தகத்தில் ஒரு அத்தியாயம் கூறுகின்றது, குறை கூறி புறம்பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான் தொடங்குது. இப்படித்தான் அந்த அத்தியாயம், அந்த விடயம் தொடங்குகின்றது. குறை கூறி புறம்பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். பாருங்கள், இரண்டு சொற்கள், குறை கூறுதல், புறம் பேசுதல். குறை கூறுவது பௌதீக பொருட்களைத்தான் நாங்கள் குறை கூறுவோம். பௌதீக பொருட்கள், பௌதிக பொருட்கள், பௌதிக பொருட்கள் என்றது திண்மம், திரவம், வாயு என்ற அந்த பௌதிக நிலையில் உள்ள பொருட்களை குறை சொல்லுவோம். இந்த சோறு மோசம், இந்த கறி மோசம், இந்த கதிரை மோசம், இந்த ஃபோன் மோசம், இந்த மைக்கு மோசம் என்று சொல்லி நாங்கள் பௌதிகத்தன்மை வாய்ந்த பொருட்களை நாங்கள் குறை கூறுவோம். புறம் பேசுதல் என்பது ஒரு மனிதனை பற்றியது. ஒரு மனிதன் இல்லாத போது நாங்கள் கதைப்பது புறம் பேசுதல். அப்பொழுது பாருங்கள், குறை கூறி புறம் பேசி திரியும் ஒவ்வொருவருக்கும் கேடுதான். அப்போ பௌதிக பொருட்களை நாங்கள் குறை சொல்லக்கூடாது, மனிதர்களையும் குறை சொல்லக்கூடாது சொல்லுது. இவர்கள் எப்படிப்பட்ட ஆக்கள் சொல்லி சொன்னா, தொடர்ச்சியா போகுது அந்த வசனம். அப்ப இதார் ஆக்கள் என்று கேட்டோன்னே, இவங்கள் அதிகமாக செல்வத்தை தேடி இருப்பாங்க. அந்த செல்வம் இருக்கின்ற மமதையில் தான் பிறரை குறை கூறுவாங்க, அடிப்புறம் பேசுவாங்க என்று சொல்லி அந்த வசனம் அப்படியோ செல்கிறது. மிகவும் ஆணித்தரமான விடயம். அந்த புத்தகத்தை நாங்கள் படிப்பதாக இருந்தால் அறிவிருக்க வேண்டும். அறிவிருந்தால் தான் அந்த புத்தகம் நமக்கு என்ன சொல்லுகின்றது என்றது நமக்கு விளங்கும். குறைந்தது அந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்பது நினைப்பது கூட அறிவாகத்தான் இருக்கின்றது. ஒரு மனிதன் வாழும்போது ஒரு வாழ்க்கையை வாழுகின்றான். இறக்கும் போது ஒரு வினா அவனிடம் கேட்கப்படுகின்றது. ஒருவன் வாழுகின்ற போது ஒரு வாழ்க்கையை வாழுகின்றான், இறக்கும் போது அவனிடம் ஒரு வினா வினங்கப்படுகின்றது. மண் ரப்புக்கு மந்தீனுக்கு என்றெல்லாம் அரபியிலே கூறுவார்கள். அந்த மண்ணறையிலே அவனுக்கு கேட்கப்படுகின்ற அந்த வினாவில் ஒன்றுக்கோ அவன் ஒரு புத்தகத்தின் பெயரை கூற வேண்டும். உனது வழிகாட்டி யார் என்ற வினாவிற்கு அவன் ஒரு புத்தகத்தின் பெயரை கூற வேண்டும். அந்த புத்தகத்தின் பெயர் என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒரு புத்தகத்தின் பெயரை கூற வேண்டும். புனிதமான புத்தகம் திருக்குர்ஆன் என்பதுதான் அதுக்கான விடையாக இருக்கின்றது. ஆகவே மாணவர்களே, அந்த திருக்குர்ஆனில் உள்ள விடயங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் எத்தனை விடயங்களை அங்கே அழகாக கூறுகின்றது என்று. நான் எத்தனை புத்தகங்களை படித்திருக்கின்றேன். நான் கற்ற புத்தகங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றை கற்றுத்தந்தது. அனைத்தையும் சேர்த்து ஒரு புத்தகம் கற்றுத்தருகின்றது என்றால் அது இந்த திருக்குர்ஆன் தான். ஒருவர் இறந்தவுடன் அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் திரட்டப்பட வேண்டும் சொல்லுகின்றது அந்நிசாவுலி, சூரத்துல் அந்நிசா. அதில் ஒரு கணக்கு ஒன்று சொல்லப்படுகின்றது. அந்த கணக்கு விளங்கிய ஒருவர், நான் நினைக்கின்றேன், ஐக்யூவில் எப்படியும் 40க்கு மேலே மார்க்ஸ் எடுப்பார்.
அந்த சூரா அந்நிசாவிலே கூறப்படுகின்ற அந்த கணக்கு, ஒருவர் இறந்த பின்னர் சொத்துக்கள் எவ்வாறு பங்கிடப்படல் வேண்டும், இதுவரையும் அதில் முரண்பாடு யாருமே காணவில்லை. அவ்வாறான ஒரு கணக்கு. அந்த புத்தகத்தின் எழுத்தாளர் ஒரு மிகுந்த ஞானம் மிக்கவர் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு அந்த கணக்கொன்றிய போதும். ஏதோ ஒரு விடயத்தை நீங்கள் கற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் இந்த புத்தகத்திலிருந்தே ஆரம்பியுங்கள். உங்கள் கற்பது, நீங்கள் கற்கும் விடயங்களை நீங்கள் இந்த புத்தகத்திலிருந்து ஆரம்பித்து பாருங்கள். எவ்வளவு உங்கள் மனநிலை எந்த அளவிற்கு இருக்கும் என்று சொல்லி. வெள்ளிக்கிழமையாகிய ஜும்மா தினத்தன்று அதான் சொல்லி அழைக்கப்பட்டால் அதன் பால் சென்று விடுங்கள். அந்த புத்தகத்தில் கூறப்படுகின்ற அற்புதத்தை பாருங்கள். வெள்ளிக்கிழமை ஜும்மா தினம் அதான் சொல்லி அழைக்கப்பட்டால் அதன் பால் சென்று விடுங்கள். நீங்க என்ன வேலை செஞ்சாலும் விட்டுட்டு போங்க. நீங்க அறிவிருக்கும்னு சொன்னா நீங்க போவீங்க. அப்ப அந்த ஜும்மாவில் என்ன சொல்லப்பட போகுது என்றது அங்க போனா தமிழன் அங்க போனா எமது அறிவை அப்டேட் செய்து கொள்வதற்கான சில ஆன்மீக கருத்துகள் அங்கே கூறப்படுகின்றது. அந்த ஆன்மீக கருத்துக்கள் மனிதனை நல்வழிப்படுத்துவதற்கான கருத்துக்களை கேட்டதற்காக வேண்டி நீங்கள் லுகருடைய தொழுகையில் 4 ரக்காயத்துக்களில் 2 ரக்காயத்துக்களை தொழ தேவையில்லை. பாருங்கள், 4 ரக்காயத்துக்கள் தொழ வேண்டிய நீங்கள் ஆண்கள், நீங்கள் அந்த ஜும்மாவுக்கு நீங்கள் போனீர்களாக இருந்தால் 2 ரக்காயத்துக்கள் நீங்கள் தொழ தேவையில்லை. 2 ரக்காயத்துக்கள் தொழுதால் போதும். என்னத்தை கூற வருகின்றது என்று சொன்னால், நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னால் நல்ல அறிவுரைகளை கேளுங்க. இன்று இந்த அறிவோர் ஒன்று கூடலுக்காக வேண்டி நாங்கள் எத்தனை பேரை எதிர்பார்க்கின்றோம். நல்ல விடயங்களை கேட்பதற்காக இங்கு நிறைய பேர் வருகை தந்திருக்கின்றார்கள். சந்தோஷம்.